சுதந்திர தினத்தை ஒட்டி பல்வேறு விருதுகளை வழங்கி கௌரவித்தார் முதல்வர் ஸ்டாலின். மூத்த தமிழறிஞர் குமரி அனந்தனுக்கு தகைசால் தமிழர் விருது வழங்கப்பட்டது. மேலும் பத்து லட்சத்திற்கான காசோலை, பாராட்டுச் சான்றிதழையும் வழங்கி கௌரவித்தார் முதல்வர் ஸ்டாலின். அதேபோல இஸ்ரோவின் சந்திரயான் த்ரீ திட்ட இயக்குனர் வீரமுத்துவேலுவுக்கு அப்துல் கலாம் விருது வழங்கப்பட்டது. சுதந்திர தினத்தை ஒட்டி துணிவு மற்றும் சாகச செயலுக்கான கல்பனா சாவ்லா விருதை முதல்வர் ஸ்டாலின் கூடலூரைச் சேர்ந்த செவிலியர் சபீனாவுக்கு வழங்கி கௌரவித்தார். அரசு துறைகளில் புதுமைகளை புகுத்தி திட்டங்களை செயல்படுத்தியதற்காக வனிதா, கோபாலகிருஷ்ணன், திவ்யதர்ஷினி, என் எஸ் என் திவ்யா உள்ளிட்ட ஒன்பது பேருக்கு நல்லாளுமை விருது வழங்கப்பட்டது. மேலும் மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக உதவியதற்காக ஐந்து பேருக்கு விருதுகள் வழங்கி கௌரவித்தார் முதல்வர் ஸ்டாலின். சமூக நலத்திற்கான மற்றும் சிறந்த சேவைக்காக சிறப்பாக தொண்டாற்றியவர்களுக்கும் விருதுகள் வழங்கப்பட்டன. முன்னாள் முதல்வர் கருணாநிதி, தற்போதைய முதல்வரான ஸ்டாலின் என தந்தையும் மகனும் போற்றிய பெருமை தனக்கு கிடைத்துள்ளதாக தகைசால் தமிழர் விருது பெற்ற குமரி அனந்தன் பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
எந்த மனிதனுக்கும் இல்லாத உரிமையாகிய தாய்மொழியாகிய தமிழில் கேள்வி கேட்பது என்னுடைய உரிமை என்று நான் வாதாடினேன். வாதாடி அதனை நமது மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், தமிழிலே வினா தொடுக்கும் உரிமை வேண்டி போராடி சபாநாயகரால் வெளியே அனுப்பப்பட்டும் மனம் தளராமல் தனிமரம் தோப்பாகாது என்ற பழமொழியே தோற்கடித்து வெற்றி பெற்றவன் குமரி அனந்தன் என்று பாராட்டினார். அவருடைய திருமகன் இன்று தகைசால் மனிதர் என்று எனக்கு பட்டமளித்திருப்பது தந்தையும் மகனும் எனக்கு அளித்த பெரிய ஆசீர்வாதமாக நான் நினைக்கின்றேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.